யாழில் நகைக்கடை உரிமையாளரின் மனைவியின் தவறான முடிவால் இளைஞனுக்கு ஏற்பட்ட கதி. யாழில் உள்ள பிரபல நகைக்கடை உரிமையாளரின் மனைவி ஓட்டிச் சென்ற கார் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இலுப்பையடி சந்தையில் மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ் நாவலர் வீதியால் வருகை தந்த நகைக்கடை உரிமையாளரின் மனைவியின் வாகனம் இலுப்பையடி சந்தையை கடக்க முற்பட்டது. இந்த நிலையில் யாழ் பலாலி வீதியூடாக புன்னாலை கட்டுவன் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் இலுப்பையடி சந்தியை கடக்க முற்பட்ட போது குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞனின் கால்கள் முறிவடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளார். குறித்த விபத்தில் வாகனத்தில் பயணம் செய்த நகைக்கடை உரிமையாளரின் மனைவி சந்தியை கவனிக்காது வாகனத்தை நேராக பயணிக்க முற்பட்ட போது குறித்த விபத்து இடம்பெற்றதாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.